தமிழக மின்வாரியத்தில் பல்வேறு நிலைகளில் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் பணியாற்றி வருகின்றனர். பருவ மழைக்காலம், புயல் போன்ற எதிர்பாராத நேரங்களில் ஏற்படும் மின் தடையை சரி செய்வதற்காக எந்த நேரமாக இருந்தாலும் மின் கம்பங்களில் ஏறி மின்வாரிய ஊழியர்கள் பழுதுபார்க்கும் பணியில் ஈடுபடுகின்றனர். எதிர்பாராத நேரங்களில் அவர்களை மின்சாரம் தாக்குவதால் விபத்து நேரிட்டு உயிரிழப்பு வரை சென்றுவிடுகிறது. இதனை முற்றிலும் தடுக்கும் வகையில் salem மின் பகிர்மான வட்டத்தின் சார்பில் வோல்டேஜ் சென்சார் டிடெக்டர் கருவி நானூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாக கூறுகிறார் மேற்பார்வை பொறியாளர் தண்டபாணி.
பொது மின்வாரிய ஊழியர்களுக்கு வந்து மின் விபத்து அவங்களை தற்காத்துக் கொள்வதற்காக ப பழுது நீக்கும்போது மே ஏறி இப்போ மின்கம்பத்தில் ஏறும்போது அங்கே எதுவும் மின்னோட்டம் பாய்ந்தால் இருக்கிற மாதிரி த தெரிந்தால் மூன்று நான்கு அடிக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு வந்து ஒலி எழுப்பக்கூடிய கருவிகளை நம்ம கொடுத்துருக்குறோம் மன வயர்மேன்களுக்கு. அது வந்து அவங்க எந்த எதிர்பாராம பேக் ஃபீடிங் வேறு ஏதாவது சப்ளை மாறி இது பண்ணால் கூட அவங்களுக்கு வந்து உடனே ஒலி எழுப்பும்போது கீழே இறங்கிட்டு அது எதனால் மின்சாரம் வருதுன்னு அதை ஐசோலேட் பண்ணிவிட்டு அவங்கள பாதுகாத்துக் கொள்வதற்கு தான் கண் வழிவகை.
இந்த நவீன தொழில்நுட்ப கருவியை கொண்டு சுமார் மூன்று அடி தூரத்தில் மின்சாரம் பாய்வதை அலாரம் மூலம் தெரிந்து கொள்ளும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. மின் கம்பத்தில் மின் ஓட்டம் இருந்தால் இந்த கருவி முன்கூட்டியே ஒலி எழுப்பி எச்சரிக்கை விடுப்பதால் மின் விபத்திலிருந்து ஊழியர்கள் தப்பிக்கும் வகையில் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மின்மாற்றியில் மின்சாரத்தை நிறுத்திவிட்டு கம்பத்தில் ஏறும்போது எதிர்பாராமல் வீடுகளில் யூபிஎஸ் ஜெனரேட்டர் பயன்படுத்தும் போது ரிட்டர்ன் சப்ளை வரும் என்பதால் ஏற்படும் மின் விபத்துகளிலிருந்து இந்த கருவி காப்பாற்றும் என்று மின் ஊழியர்கள் நம்பிக்கை தெரிவித்தனர்.
எங்களுக்கு இது ஏறி இது முடி தெரியாமல் அறியாமல் நாங்கள் இது ஏறும்போது அவங்களுக்கு உடனே இந்த இந்த பீப் சவுண்டுனால எங்களுக்கு அந்த சிக்னல் வந்துடுது. அதை நம்பி அதனால் நாங்கள் வந்து உயிர் சேதம் ஆகாமல் நாங்கள் இதை பாதுகாக்கிறோம்.
மேலே ஏறும்போது இந்த சென்சார் வந்து எங்களுக்கு சில அலாரம் கொடுத்து எங்களுக்கு உயிர் சேதாரம் இல்லாமல் பாதுகாப்பாக எங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது.
ஆபத்தான சூழ்நிலையில் பணிபுரியும் மின்வாரிய பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் வழங்கப்பட்டுள்ள இந்த கருவி அவருடைய தன்னம்பிக்கை ஏற்படுத்தும் விதமாக அமைந்துள்ளது. டிடி தமிழ் செய்திகளுக்காக salem மாவட்டம் உடையாப்பட்டியிலிருந்து ஜி விஜயகுமார்.